வணக்கம் நண்பர்களே. இப்போ இந்த வீடியோவை பார்க்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க. இந்த வீடியோ ஸ்டார்ட் ஆனதுலேருந்து ஒரு 5 பேர் பிறந்திருப்பாங்க. உலகத்திலேயே ஒரு செகண்டுக்கு 5 பேர் பிறக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் பிறக்கிற எல்லாருமே இதோ இவங்கள மாதிரி ஒரு விராட் கோலியாவோ இல்லை ஒரு அஜித் குமார், ரஜினிகாந்த், இளையராஜா, ஏஆர் ரஹ்மான், எலான் மஸ்க் இந்த மாதிரி ஆயிடுறதில்ல. ஒரு 1% மக்கள் மட்டும்தான் இந்த மாதிரி ஆகுறாங்க. இந்த மாதிரி பிரபலங்களெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா, கூடவே வந்து தான் வேலையை வந்து ஒரு தியானமாக செய்யக்கூடிய ஆட்களையும் நம்ம பார்ப்போம். இவங்களுக்கும் நமக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். அது வந்து எந்த அளவுக்கு வித்தியாசம் அப்படின்னா இதோ இந்த அளவுக்கு தான். இவங்களுக்கு நமக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு இந்த வெள்ளதாடிக்காரர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம்.
There are only two kinds of people. One is successful, other got distracted. That's it. Refusing to get distracted is the power of the man.
அதாவது உலகத்திலேயே 2 விதமான மக்கள் தான் இருக்காங்க. ஒன்று சக்ஸஸ்ஃபுல் பீப்புள், இன்னொன்று டிஸ்ட்ராக்டட் அப்படின்னு பிரிக்கிறாரு. இது பார்க்கும்போது உண்மையிலுமே சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் எல்லாருமே ஃபோக்கஸ்டாக இருந்திருக்காங்க. அதாவது டிஸ்ட்ராக்டடாக இல்லாமல் ஃபோக்கஸ்டாக கவனமாக அவங்க வேலையில் செயல்பட்டுருக்குறாங்க. இப்போ சொன்ன பிரபலங்களை எடுத்துட்டாங்க கூட அஜித்குமார், ரஜினிகாந்த், விஜய் இந்த மாதிரி நடிகர்கள்லாம் அவங்க நடிப்பு அப்படின்ற விஷயத்தில் ரொம்பவே கவனமாக ஃபோக்கஸ்டாக ஈடுபாடோடு அதை பண்ணியிருக்காங்க. கோலி, தோனி இவங்கெல்லாம் வந்து தன் விளையாட்டு அப்படின்ற ஒரு விஷயத்தில் தான் வாழ்க்கை ஃபுல்லாக தொடர்ந்து ஈடுபாடோட நல்லா பண்ணியிருக்காங்க. அதனால தான் இவ்வளோ பெரிய சக்ஸஸை வந்து அவங்களால அடைய முடிஞ்சுது.
Dhoni finishes off in style.
Focus அப்படின்னா தன்னோட வேலையை கவனமாக மனசொன்றி அந்த வேலையை முழு ஈடுபாட்டோடு செய்கிறது. டிஸ்ட்ராக்ஷன் அப்படின்னா கவனச்சிதறல்கள். ஒரு வேலை நம்ம செஞ்சிட்டு இருப்போம், திடீர்னு ஃபோன் அடிக்கும், திடீர்னு மெசேஜ் வரும், அப்புறம் 2 மணி நேரம் நம்ம அதை போய் நோண்டிகிட்டு இருப்போம், ஃபோன் பேசுவோம். இந்த மாதிரி ஒரு வேலையிலேருந்து கவனம் சிதறிச்சு அப்படின்னா அந்த வேலையில் கவனம் திரும்ப வர்றதுக்கு ஒரு 20 நிமிஷம் எடுக்கும் அப்படின்றாங்க. உண்மையிலுமே நீங்களும் கூட அனலைஸ் பண்ணி பாருங்கள். ஒரு வேலையிலேருந்து கவனம் சிதறிச்சுன்னா திரும்ப அதை எடுத்துகிட்டு வரக்கு கண்டிப்பாக 1/4 மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷம் வருது. இப்போ என்னென்ன வழிகளில் கவனம் சிதறுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபோன் தான் வந்து மிகப்பெரிய ஒரு கவனச்சிதறலை கொடுக்கக்கூடியது. ஃபோனில் வர்ற சோசியல் மீடியா, அப்புறம் பக்கத்தில் ஏதாவது டிவி சத்தம், ரோட்டில் வந்து கார் போகிறது, இந்த மாதிரியான சத்தங்கள், இதெல்லாம் வெளியிலிருந்து வர்றது.
நமக்கு உள்ள மனசுல இருந்து என்ன வருது அப்படின்னா, ஒரு போர் அடிக்கிற மாதிரி, அதாவது எதிர்காலத்தை பற்றின பயம், நிறைய ஒர்க் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பதட்டம், இல்லை தேவையற்ற ஒரு சிந்தனை, யாராவது சொல்லியிருப்பாங்க அதை பற்றின சிந்தனைகள், அதை பற்றின எண்ணங்கள், இது எல்லாமே வந்து உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணும். அப்புறம் இந்த ஷார்ட்ஸ் பார்க்குறது, அடுத்தது ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, இந்த மாதிரி வந்து சீக்கிரமாக டோப்பமைனை சுரக்கக்கூடிய வேலைகளை பார்க்குறது, உடனடியாக வந்து டோப்பமைனை சுரந்து நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த மாதிரி வேலைகளில் ஈடுபடுறது, இப்படியே தொடர்ந்து ஈடுபட்டு டிஸ்ட்ராக்ஷனோட ஈடுபட்டுட்டு இருக்கும்போது அதுவே வந்து ஒரு மைண்ட் பேட்டர்னாக செட் ஆகிடும். ஃபோக்கஸ்டாக ஒரு ஆழமாக இருந்து ஒரு வேலையை பார்க்க மாட்டோம். என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த டிஸ்ட்ராக்ஷன்லேயே போய்கிட்டு இருப்போம். இந்த நேரத்தில் நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பிரபலங்கள் மட்டும் இல்லாமல் நமக்கு பக்கத்துலேயே வந்து நிறைய மக்கள் வந்து உணர்தலோட, அதாவது ஃபோக்கஸோட கவனமாக வேலை செய்கிற மக்கள் இருப்பாங்க. இப்போ ஒரு கார் மெக்கானிக் இருப்பார், அவரை தேடி வந்து ரொம்ப தூரத்தில் இருந்து காரை கொண்டு வந்து சர்வீஸ் கொடுவாங்க. ஒரு முடிவெட்டுறவர் இருப்பார், 100 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து கூட அவரை தேடி வருவாங்க. இதே மாதிரி ஒரு டீ கடை, ஒரு ஹோட்டல், இந்த மாதிரி வந்து ஒரு ஃபோக்கஸ்டாக உணர்தலோட வேலை செய்கிறவங்கள தேடி தேடி கஸ்டமர்ஸு வருவாங்க. அவங்க தன்னோட தொழிலில் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. இப்போ ஃபோக்கஸ் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். மனசு அப்படின்றது வந்து ஒரு 5 விதமான இன்புட்டு வந்து எடுத்துக்குது. கண் மூலமாக பார்க்கறது, காது மூலமாக கேட்கறது, மூக்கு மூலமாக வாசனைகள், நாக்கு மூலமாக சுவை, அடுத்தது வந்து இந்த தொடு உணர்வு, உடல் மூலமாக ஒரு தொடு உணர்வு. 5 விதமான இன்புட்டை எடுத்துக்குது. அப்புறம் மனசில் எண்ணங்கள் வருது, அதை சிந்திக்கிறோம். இந்த மாதிரி ஒரு 5 + 1 6 விதமான இன்புட்டுகள் மனசுக்கு வருது. அவுட்புட் அப்படின்றது நம்ம பேசுறது, நம்ம வந்து செயல்கள் செய்கிறது, கை கால் உடம்பு இதெல்லாம் பயன்படுத்தி செயல்கள் செய்கிறது, இது எல்லாமே அவுட்புட். உதாரணத்துக்கு ஃபோக்கஸ்டாக எப்படி ஒரு கார் மெக்கானிக் அவர் வேலை செய்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். திண்டுக்கல்ல மாரி அப்படின்னு ஒரு கார் மெக்கானிக் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ஒரு உணர்தலோட தான் தொழிலை வந்து செய்கிறாரு. எப்படி அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா, காரில் இருக்கிற அந்த பழுதுகளெல்லாம் அவர் வந்து எப்படி டயக்னைஸ் பண்ணுறாரு அப்படின்னா, தன்னோட தொடு உணர்வு மூலயமா, அதாவது காரை வந்து ஓட்டி பார்க்கும்போது அந்த தொடு உணர்வு இருக்கு இல்லையா, அதை பயன்படுத்தி அந்த கார் வந்து என்ன மாதிரியான அதிர்வுகளை கொடுக்குது அப்படிங்கிறத கவனிச்சுக்கிறாரு. அதே மாதிரி சவுண்டு, அந்த சவுண்ட் அப்படிங்கிறதையும் வந்து அவர் கவனிச்சுக்கிறாரு. எப்படி என்ன விதமான சவுண்டுகள் வருது அப்படிங்கிறதையும் கவனிச்சுக்கிறாரு. கண்களை பயன்படுத்தி அது எந்த மாதிரியே வந்து அந்த கார் ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத அதையும் வந்து கவனிச்சுக்கிறாரு. இப்போது இந்த வேலை செய்யும்போது அவருக்கு வந்து மனசுல வந்து எந்த விதமான சிந்தனைகளும் இருக்கிறது இல்லை. ஒரு கோபம், கவலை, பயம், இந்த மாதிரி எதுவுமே வந்து அவர் மனசுல இருக்கிறதில்ல. ஃபோக்கஸ்டாக வந்து அந்த வேலையை பண்ணும்போது ஒரு தியானம் போல் பண்ணுறாரு, ஒரு மெடிடேஷன், ஒரு தியானம் மாட்ட பண்ணுறாரு.
இதுக்கு முதல்ல உங்களுக்கு என்ன இருக்கணும் அப்படின்னா, அந்த வேலையில் ஒரு பற்று, ஒரு உத்வேகம், ஒரு ஈடுபாடு இதெல்லாம் இருக்கணும். பற்று, ஈடுபாடு, உத்வேகம் இருந்தால் தான் உங்களுக்கு அந்த வேலையை பண்ணணும்னு எனர்ஜி வரும். அந்த வேலையில் ஈடுபடும் போது உங்களோட மனசு அந்த வேலையில் முழுசாக ஒன்றணும். அந்த வேலையில் முழுசாக ஒன்றி அந்த மெக்கானிக் பார்க்கும்போது அவர் இதுதான் ஃபால்ட் அப்படிங்கிறத அவர் அனுபவத்தில் ஏற்கனவே பார்த்துருப்பார் இல்லையா? அந்த அனுபவ பதிவு அவர் மனசில் இருக்குது. அந்த அனுபவ பதிவோட டைரெக்டாக கனெக்ட் ஆகுது. இந்த இடத்துல வேறு விதமான சிந்தனைகளோ அந்த டிஸ்ட்ராக்ஷனோ இருந்தால் அந்த பதிவு அவர் கார் என்ன நிலையில் இருக்குன்னு உணர்றாரு இல்லையா, அதனோட கனெக்ட் ஆகாது, அதை டிஸ்டர்ப் பண்ணிடும். ஸோ அதனால் அவர் எந்த விதமான சிந்தனைகளும் இல்லாமல், எந்த விதமான டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் ஒரு தியானம் போல் வந்து அந்த வேலையை பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா, அவர் சரியாக அந்த பழுதை கண்டுபிடிக்கிறாரு. தன்னோட ஜூனியர்ஸுக்கு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொடுக்குறாரு, இந்தந்த வேலைகளை இப்படி பண்ணணும் அப்படின்னு. அதை சரி பார்க்கும் போதும் அதே மாதிரி அவர் பண்ணுறாரு. ஸோ அவர் வந்து ஃபோக்கஸ்டாக தான் வேலையில் இருக்கிறனால அவரை தேடி தேடி கார் ஓனர்ஸ் கொண்டு வந்து விடுறாங்க. வேலை செய்ய முடியாத அளவுக்கு அவருக்கு கார் வருது, வேலையும் சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்ருக்காரு. சரி, இந்த மாதிரி எப்படி வேலை செய்கிறது? இப்போ அந்த மாதிரி வேலை செய்கிறதுக்கு நமக்கு என்னென்ன தடங்கல்கள்? இப்போ அந்த ஃபோக்கஸ்டாக வேலை செய்யணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு என்விரான்மெண்ட், அதாவது ஒரு சுற்றுச்சூழல். நீங்கள் என்ன வேலை வேணாலும் செய்யுங்க, இல்லை என்ன தொழில் வேணாலும் செய்யுங்க, அந்த வேலையை ஃபோக்கஸ்டாக பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களோட சுற்றுப்புறத்தை ஃபஸ்ட்டு அமைச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஃபோனு, உங்களை எது எது வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணுதோ அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணி வச்சுடுங்க. மெயினாக உங்கள் ஃபோக்கஸ்டாக நீங்கள் ஒர்க் பண்ணும்போது. ஏன்னா 8 மணி நேரம் செய்கிற வேலையை ஃபோக்கஸ்டாக ஒர்க் பண்ணோம்னா 2 மணி நேரத்தில் முடிச்சிடலாம். அதே மாதிரி ரீஒர்க், அதாவது ஒரு வேலையை செஞ்சுட்டு மறுபடியும் திரும்ப அந்த வேலையை செய்வீங்க, வேலை சரியில்லை அப்படின்னு. உங்களோட மனசு முழுசாக வந்து அந்த வேலையில் ஒன்றி இருந்தது அப்படின்னா அந்த ரீஒர்க் அப்படிங்கிறதையும் அவாய்ட் பண்ணிடலாம், திரும்ப வேலை செய்கிறது அப்படிங்கிறதையும் அவாய்ட் பண்ணிடலாம். உங்களோட இயல்பு தொழில் அப்படின்னா என்னென்னா, உங்களால் எது முடியுமோ, எது வந்து விருப்பமாக இருக்கோ, ஒரு ஒன்றி வேலை பார்க்க முடியுமோ அதுதான் வந்து உங்கள் இயல்பு தொழில். இயல்பு தொழில் அல்லது வேலையை தேர்ந்தெடுக்கணும். அந்த வேலைக்கு இடையில உங்களுக்கு வந்து ஒரு எதிர்காலத்தை பற்றின பயம் வரும், மற்ற எண்ணங்கள்லாம் வரும். அது வந்தால் ஓகே, அது அப்படி தான் வரும். அந்த எண்ணங்களை எல்லாம் கண்ட்ரோல்லாம் பண்ண முடியாது. மனசு அப்படின்ட்டு இருந்தால் தானாக ஏதாவது ஒரு எண்ணங்களை வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை வந்து வரும், அதை அப்படியே கண்டுக்காமல் விட்டுட்டு இந்த ஃபோக்கஸ் அப்படிங்கிறத நம்ம அதிகப்படுத்தணும். டக்குன்னு வந்து சிந்தனையில் மூழ்கிட்டிங்கனாலும் பரவாயில்ல, எவ்வளோ நேரம் சிந்தனையில் மூழ்கினாலும் பரவாயில்ல, அந்த அப்படியே கைவிட்டுட்டு திரும்பவும் இந்த ஃபோக்கஸ்க்கு வந்துடணும், இந்த வேலையோட ஃபோக்கஸ்க்கு வந்துடணும். இதையே வந்து ஒரு பழக்கமாக செய்ய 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 இது வந்து உங்களுக்கு உங்கள் மைண்டில் வந்து இது ஒரு ஹேபிட்டாக மாறிடும். உங்களுக்கு பிடிச்ச வேலையை உங்களோட முழு மூளையோட திறனை யூஸ் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா அந்த வேலையோட அவுட்புட் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மற்ற மற்ற வேலைகளோட சிந்தனைகள் வரும், தொலைபேசி அழைப்புகள் வரும், அடுத்தது வந்து அடுத்த வேலையோட சிந்தனை வரும். அதெல்லாம் வந்துச்சுன்னா நான் இந்த வேலையை பார்த்துட்ருக்கேன், எனக்கு இந்த வேலை தான் முக்கியம், இது முக்கியமான வேலை அப்படிங்கிறனால தான் அதை பார்த்துட்ருக்கேன், நான் அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு மைண்டில் வர திங்கிங்கை பற்றி சொல்லிகிட்டு இருக்கேன். அப்படி திங்கிங் வந்ததுன்னா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த திங்கிங்கை தூர போட்டுட்டு இந்த வேலையெல்லாம் மறுபடியும் உங்களோட கண், காது, மூக்கு, நீங்கள் செஃப்பாக இருந்தால் நாக்கு கூட வேலை கொடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களோட மைண்டு ஃபோக்கஸ் எல்லாத்தையும் உங்களோட மெயின் ஒர்க்கில் ஃபுல் ஃபோக்கஸ்டாக வச்சு வேலை செஞ்சீங்க அப்படின்னா அந்த ஒர்க்கோட அவுட்புட் வந்து பல மடங்கு பெருகும். நீங்கள் மிகப்பெரிய எக்ஸ்பர்ட்டாக மாறிடுவீங்க. உங்களுக்கு பிடிச்ச வேலை அப்படிங்கிறனால உங்களுக்கு அந்த வேலை செய்கிறதுக்கு நிறைய எனர்ஜியும் இருக்கும். இப்போது நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. ஒன்ஸ் வந்து நீங்கள் ஃபோக்கஸ் அப்படின்றத உங்கள் வேலையில் செயல்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்கள் வெற்றியை யாராலையும் தடுக்கவே முடியாது. உங்களோட வெற்றி அப்படின்றது பல மடங்கு பெருகும். அந்த வேலையில் நீங்கள் ஒரு மாஸ்டராக மாறிடுவீங்க. வேலையும் சீக்கிரமாக முடிச்சிடலாம். உங்களுக்கு நிறைய டைம் கிடைக்கும். 2 மடங்கு காசு கொடுத்து உங்களோட பொருளையோ உங்களோட சேவையோ பெறறதுக்கு வாடிக்கையாளர்கள், கஸ்டமர்ஸ் வந்து க்யூவில் நிற்பாங்க. இதெல்லாம் செயல்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.